யார் தலைவன்? நான் ஒரு சமூக போராளி, நான் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, எனக்கு பின்பாக ஒரு சமூகமே இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அச்சமூகத்தின் பெயரால் பிழைப்பு நடத்துபவன் தலைவனா? இல்லை என்றால் மொழியாலும் பேச்சாலும் உணர்வாலும் பல மக்களின் உணர்ச்சிகளில் குளிர்ந்து காய்ந்து கொண்டிருப்பவன் தலைவனா? அதுவும் இல்லை என்றால் இந்த சமூகத்தின் ஒற்றை தலைவன் நான் தான் என்று கூறிக்கொண்டு பல்வேறு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாய்ப்பினை வழங்காமல் அனைத்து வாய்ப்புகளையும் தன்னகத்தை வைத்துக் கொள்ளும் சுயநலவாதி தலைவனா? யார் தலைவன்? எவன் ஒருவன் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றானோ அவனே தலைவன். ஏனென்றால் தத்துவம் உள்ள தலைவன் தலைவர்களை உருவாக்குகிறான். மற்ற தலைவர்கள் எல்லாம் வெறுமனே ரசிகர்களை மட்டுமே உருவாக்குகிறார்கள். எனக்கு ரசிகர்களை உருவாக்கும் தலைவன் தேவையில்லை, தலைவர்களை உருவாக்கக்கூடிய தலைவன் தேவை, அவனே தலைவன். இப்படியெல்லாம் பேசி வீடியோக்கள் போட்டேன். எனக்கு தெரிந்த நண்பர்கள் ஒரு சிலர் சொன்னாங்க, என்ன ப்ரோ இப்ப எல்லாம் இப்படி வீடியோ போட்டா யாரு பாப்பா, பூமரங்கிள் மாதிரி இப்படி வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, இப்ப எல்லாம் லேட்டஸ்டா ஏதாவது டான்ஸ் போட்டு லூசுத்தனமா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடி அப்படி ரீல்ஸ் எல்லாம் பண்ணாதான் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சமூகமானது நம்முடைய நாடானது அழிந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, வெறுமனே ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் கலந்து கொண்டு விளம்பரப்படுத்துகின்ற தலைவன் அல்ல தலைவன். அதே ஆர்ப்பாட்டத்தில் அதே போராட்டத்தில் தன்னைத்தானே தியாகம் செய்கின்றவன் தான் தலைவன், அவனே தியாக தலைவன். அன்பிற்குரியவர்களே, சிந்தியுங்கள், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் பகிருங்கள், பிடிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு பிடிக்கும்படி நீங்கள் புறப்படுங்கள்.